ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்ற ஒரு ஸ்ட்ரீட் சைடு பட்டாணி மசாலா. எல்லா தள்ளுவண்டி கடைகள்லேயும் இந்த பட்டாணி மசாலா ரொம்ப ஃபேமஸ். இதை நம்ம ஈஸியாக வீட்லேயே செய்யலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது குக்கரில் மஞ்சள் பட்டாணியை ஓவர் நைட் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை குக்கரில் சேர்க்குறேன். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு விசில் வச்சு நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். வாணலியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து மூணு பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு நாலஞ்சு பீசஸ் இஞ்சி, கூடவே ஒரு பத்து பல் பூண்டு. வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா செவக்க வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் வதங்கினோடனே ரெண்டு தக்காளி இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ குக்கரில் ஸ்ட்ரீம் அடங்கியாச்சு. பட்டாணி நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இதை ஒன்றும் பாதியமாக நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே மூணு உருளைக்கிழங்க சாதம் வைக்கும் போதே நான் வச்சு வேக வச்சு எடுத்துட்டேன். நீங்கள் வேக வைக்கிறதா இருந்தால் பட்டாணி கூட தோலை சீவிட்டு கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ வதக்கின தக்காளி வெங்காயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வாணலி வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு சின்ன பிரியாணி இலை, ஒரு பட்டை இதை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒன்றரை ஸ்பூன் தனியா பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து ஒரு செகண்ட் வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷங்கள் வதக்கிட்டு வேக வச்ச பட்டாணி உருளைக்கிழங்கு கலவையை கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா கலந்துட்டு கவர் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுத்து. இந்த மாதிரி பானிபூரி அப்பளங்கள் கடையில் கிடைக்கிது, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லலாம் கிடைக்கிது. இதை வாங்கி எண்ணெயில் பொரித்து எடுத்திருக்கேன். இப்போ அதை நொறுக்கி நம்ம சர்வ் பண்ணுற பிளேட்டில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அது மேலே நம்ம செஞ்சு வச்ச பட்டாணி கிரேவியை சேர்க்குறேன். அது மேலே பொடியாக நறுக்கின வெங்காயம், ஓமப்பொடி, பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, உங்களுக்கு விருப்பப்பட்டால் சாட் மசாலா சேர்த்து சூடாக பரிமாறலாம். இப்போ நம்மளோட ஸ்ட்ரீட் சைடு பட்டாணி மசாலா ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் பார்க்கலாம். Thank you.